தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மனிதன் இறப்பதற்கு முன்னால் அவனுடைய கண்களில் மனத்தோற்றங்கள், அவனுடைய கண்களில் என்னென்ன தெரிகிறது, எப்படியெல்லாம் அவர் மனத்தோற்றங்களை கண்களில் காண்கிறார், காட்சியாக காண்கிறார், என்ன அந்த மரணத்தினுடைய கடைசி நேரத்தில் என்ன நடக்கிறது. கடைசி நேரம் என்றால் ஒரு வாரம், ஒரு 10 நாள் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இது போன்ற ஆராய்ச்சிகள் அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு மருத்துவருடைய அனுபவத்தை தான் நான் இந்த காணொலியில் உங்களோடு பகிர்கிறேன். இதற்கு முன்னால் மரணத்திற்கு முன் மூளையில் என்னென்ன நடக்கும் என்று ஒரு தகவல் கொண்ட ஒரு காணொலியும் இதே என்னுடைய சேனலில் இருக்கிறது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். இது அதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம்னா, அது மூளையில் நடக்கிற விஷயம். இது இவங்க கண்களில் சில தோற்றங்கள் தெரிகின்றன. அதாவது மனிதன் இறப்பதற்கு சில நாட்களுக்கு அல்லது இறக்கும் தருணங்களில் கண்களில் சில தோற்றங்கள் தெரிகின்றன. அதை குறித்த ஆய்வு, இந்த மருத்துவம் மற்றும் சுவாரஸ்யமான ஆய்வை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். அதாவது 1999ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அமெரிக்க மருத்துவர் கிறிஸ்டோபர் கர் அவர் தன்னுடைய வாழ்க்கையே, தன் வாழ்க்கையின் போக்கே மாற்றும் ஒரு நிகழ்வை பார்த்தார். என்ன, கிறிஸ்டோபருடைய நோயாளியில் ஒருத்தரான மேரி மருத்துவமனை படுக்கையில் படுத்திருந்தார். அவரை சுற்றி அவருடைய 4 பிள்ளைகள் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ மரணம் அவரை நெருங்கிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட அவர் சாக போறாருன்றது தெரியுது. மேரிங்கிற அந்த பெண்மணி. அப்போது மேரி விசித்திரமாக செயல்படுது, ஒரு விசித்திரமான செயல் அவற்றிருந்து வருது. என்ன வருதுன்னா, 70 வயது மேரி திடீர்னு படுக்கையிலேருந்து எழுந்து உட்கார்றாங்க. அவங்க கண்ணுக்கு மட்டுமே தெரியக்கூடிய குழந்தைய தொட்டிலில் வச்சு கைகளை தொட்டில் வைப்பது போல ஒரு கை அசைப்பு, அந்த குழந்தையை டேனி அப்படின்னு அழைத்தவாறு அணைத்து முத்தமிடுவது, அப்படி ஒரு செய்கை செய்கிறாங்க. டேனின் யாரையும் மேரியின் பிள்ளைகளுக்கு தெரியாது. அதனால அவர்கள் இந்த செயலை புரிந்து கொள்ள முடியாமல் இருந்திருக்கிறாங்க. இப்போ மறுநாள் இந்த மேரியினுடைய சகோதரி 4 பிள்ளைகளுக்கு முன்பாகவே மேரிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்து இறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு டேனின்னு அந்த மேரி பெயர் சுட்டினாங்கன்றத அவங்க சகோதரி சொல்றாங்க. அந்த குழந்தை இறந்தது பார்த்தீங்களா, அந்த வலி அதிகமாக இருந்ததுனால அதை பற்றி யார்ட்டையும் இப்போதும் அவங்க பேசுறதில்லை. பொதுவாக வலி மிகுந்த சம்பவங்களை யார்ட்டையும் பேசி அந்த வலியை நாமளே வாங்கி அது யாரும் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி செய்கிறதுக்கு மனம் விருப்பப்படாது. அப்போது முதல்ல ஒரு பொது அப்போ இப்போ அந்த கிறிஸ்டோபர் என்ன பண்ணுறாரு, மருத்துவர், ஒரு பொது மருத்துவராக மட்டுமே பயிற்சி பெற்ற கிறிஸ்டோபர் கர் பின்னால் இருதயவியல் துறையில் நிபுணத்துவம் பெறுறாரு. அதன் பிறகு நியூரோ பயாலஜியில் ஒரு PhD பண்ணுறார், டாக்டரேட் பண்ணுறாரு. ஆனால் மேரி நிகழ்வை மிகவும் அசாதாரணமான ஒன்றாக கருதிய அவர் தனது பணியின் போக்கை மாற்றி இறக்கும் மக்களின் அனுபவங்களை படிப்பதில் முழுமையாக அர்ப்பணிக்கிறார். யாரு? கிறிஸ்டோபர் கர். இப்போ இந்த கிறிஸ்டோபர் கர் மரணத்தினுடைய விளிம்பில் இருப்பவர்களுக்கு என்னென்ன மாதிரியான தோற்றங்கள் தெரியுது, என்ன மாதிரி மாற்றங்கள் அவங்கள்ட்ட நிகழ்துன்னு ஒரு ஒரு ஆராய்ச்சி பண்றாரு. அப்போ அவர் மேரியை சந்திச்சு ஒரு 25 வருஷம் போயிருக்கோம். மரணமடையும் மக்கள் இறுதி கட்டத்தில் காணும் காட்சிகள் மற்றும் கனவுகளை பற்ற ஆய்வில் உலகின் முன்னணி நிபுணர்களில் ஒருத்தர் கிறிஸ்டோபர் கர். இவருடைய அனுபவங்கள் வந்து பொதுவாக மரணத்திற்கு சில வாரங்கள் முன்பாக தொடங்கி மரணம் நெருங்கும் போது தாக்கம் அதிகரிக்கும் அப்படிங்கிறாரு. அதாவது இந்த மாதிரி அனுபவங்கள் கண்ணுக்கு தெரிகிறது, இதெல்லாம் எப்படி தெரியும், கண்ணுக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க மிகவும் நேசித்த நபர்கள், அவர்கள் மிகவும் நேசித்த மனிதர்கள் மட்டுமல்ல விலங்குகள் கூட அந்த சமயத்தில் அவங்களுக்கு காட்சிகளாக வருது. அப்போது அதை நினைச்சு பார்க்கும்போது ஒரு விதமான அமைதி உணர்வு அவங்களுக்கு தோணுதா இவருடைய ஆய்வு சொல்லுது. முக்கியமான தன்னோட வாழ்க்கையில் நடந்த முக்கியமான தருணங்கள், பல வருடங்களுக்கு முன்னால் இறந்த தாய் தந்தை பிள்ளைகள் மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே நினைச்சு பார்க்கறதுல அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை நினைச்சு பார்க்குறாங்க. அப்போ அது யாரு, இறக்கும் தருவாயில் இருக்கிறவங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு மன அமைதியை தர்றதா இவருடைய ஆய்வு சொல்லுது. காட்சிகளில் உறவுகள் பெரும்பாலும் அர்த்தமுள்ள ஆறுதலான வழிகள் தான் நோயாளிக்கு தோன்றுது. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாது அவங்க தோன்ற காட்சியெல்லாம். அது அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் அர்த்தத்தை உறுதிப்படுத்துகிறது. அதையொட்டி அவர்களின் மரணம் குறித்த பயத்தையும் அது குறைக்குது. இப்போ மேரின்னு இப்போ அந்த பேஷண்ட் சொல்றாங்க, இவங்க வயதுல இவங்க சித்தப்பா மாமா இவங்களுடைய அத்தை யாராவது நெருங்கி இந்த மாதிரி உறவுகள், அவங்க இவங்க மேலே காட்டின பாசம், இதெல்லாம் நாம சாக போகிறோங்கிற நினைப்பு கூட கொஞ்சம் பயத்தை குறைச்சிரும் அப்படின்னு இவருடைய ஆய்வு சொல்லுது. சரி, தொடர்ந்து அவருடைய ஆய்வில் என்ன சொல்றாங்க பார்ப்போம். இதில் ஒரு இன்டர்பிரேட்டேஷன் வரும் இல்லையா, யாராவது ஒருத்தர் குறுக்கிட்டு இது என்னது புரிஞ்சுக்கிறது வேற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இது ஒரு மாய தோற்றம் அல்லது மனக்குழப்பத்தின் விளைவாக ஏற்படுது அப்படின்னு சொல்லி இவருடைய ஆய்வை நிராகரிக்கிறாங்க. ஏன்னா ஒரு முடிவுக்கு வரதுக்கு முன்னாடி பல அறிவியல் ஆராய்ச்சிகள் செய்யப்பட வேண்டும். அதனால இதே ஆராய்ச்சி என்ன பண்றாங்க, 2010 அமெரிக்காவில் ஒரு முன்னோடி ஆய்வை தொடங்கினார் கெர். கெர் வந்து ஒரு முன்னோடி ஆய்வை தொடங்குறார் 2010. நிறைய ஆராய்ச்சி பண்ணுங்க, கடைசியில் சொல்லுங்க அப்படின்னு. அப்போ கருத்து கணிப்புகள் மூலம் மரணத்தை நெருங்கும் நோயாளிகள் அவருக்கு என்ன தெரிகிறதுன்னு கேட்டு ஆய்வு செய்ய தொடங்குறார். இதுல நோயாளிகளை ஈடுபடுத்துறதுக்கு முன்னாடி என்ன பண்றாருன்னா, மனக்குழப்பத்துல அவங்க இல்லைங்கிறத முதல்ல முடிவு பண்ணிக்கிறாங்க. ஏன்னா மனக்குழப்பத்துல எனக்கு அது தெரியுது தெரியுதுன்னு சொல்லி அந்த ஆய்வோட போக்கை மாத்திரக்கூடாது. அதனால அது முதல்ல அவங்க மனக்குழப்பத்துல இல்லைங்கிறத பார்த்துக்கிறாரு. பெரும்பாலான அறிக்கைகள் மூன்றாம் தரப்பினரிடமிருந்து தான் வருகிறது. அதாவது அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க நோயாளி அதை பார்க்கிறார் என்று அவர்கள் நினைத்தார்களோ அதுவே ஆவணப்படுத்து. இப்போ எப்படின்னா எவிடன்ஸ் எடுத்துக்கிறாரு நோயாளி. இப்போ இந்த மேரிங்கிற நோயாளி வந்து ஒரு குழந்தை எடுக்கிற மாதிரியும் தொட்டில் போடுற மாதிரியும் முத்தமிடுற பண்ணாங்க இல்லையா, இது மாதிரி என்னென்ன செய்கிறாங்கன்றதை பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சு இது பண்ணிக்கிறாங்க. ஸோ ஆதாரத்தையும் செயல்முறையும் என்னன்னு விளக்க முடியாட்டியும் அந்த அனுபவம் போலியானதாக இல்லை அப்படிங்கிறதான். ஏன்னா இது ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்.
சாதாரண மனிதர்கள் ஒரு அதாவது நோயாளியாக இல்லாமல் ஆரோக்கியமான மனிதர்கள் ஒரு விசித்திரமான பழக்கங்களை ஈடுபடுறாங்கன்னா அதை டெஃபைன் பண்ணிடலாம். ஆனால் இவங்க வந்து சாவோட விளிம்பில் இருக்கிறவங்க. இது ரொம்ப சிரமமான ஒரு ஆய்வு. அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் டிஃபைன் பண்ணி எடுக்கணும். அதுக்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு 4 டாக்டர் இருப்பாங்க. அதனால அது போலியாக இருக்காது. ஆனால் அவங்க மைண்டுக்குள்ளே என்னெல்லாம் நினைப்பு வருது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு போர் வீரன் அந்த போரில் இருந்து தப்பிச்சு வர்றான். போர் நடக்கும்போது தப்பிச்சு வந்த வீரன் அவன் எங்கேயோ ஒரு இடத்துல நோய்வாய்ப்பட்டிருக்கும்போது தன்னோடு சக மனிதராக போர் வீரனாக பணிபுரிந்தவன் இறந்ததை நினச்சி வருத்தப்படுறான். நம்ம தப்பிச்சு வந்துட்டோம், அவன் இறந்துட்டானே அப்படிங்கிறது. அந்த நேரத்தில் அதான் வாழ்க்கையினுடைய சில நியாயங்கள் நமக்கு கொஞ்ச நாள் கழிச்சு தான் அது புரிய வரும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அவன் உணர ஆரம்பிக்கிறான். இது மாதிரி அனுபவங்கள். அப்போ இறுதி அனுபவங்களை பற்றி வேற என்ன இருக்கு? மரணம் என்பதில் நாம் காணும் உடல் ரீதியான வீழ்ச்சியை விட அதில் இன்னும் அதிகமான விஷயங்கள் இருப்பதாகவே இவருடைய ஆய்வு சொல்லுது. அது என்ன? மரணத்துல உடம்பு வீழ்ச்சி ஆகுது, உடம்பு டீகம்போசிங் ஆகுது அப்படிங்கிறத விட இன்னும் அதிகமான விஷயங்கள் இருக்கு. மரணம் நெருங்கும் சமயம் உங்கள் கருத்துக்கள் மற்றும் உணர்வுகளில் ஏற்படும் மாற்றம், வாழ்க்கையை உறுதிப்படுத்தும் கூறுகள் ஆகியவற்றை உள்ளடக்கியது. அதாவது நம்ம சாக போறோம்னு தெரிஞ்ச உடனே அந்த உணர்வுகள் கருத்துக்கள்லாம் மாறுது. இவருடைய ஆய்வுல அது கண்டுபிடிக்கிறாங்க. மரணம் உங்கள் வாழ்க்கையின் கண்ணாடி முன் கொண்டு வந்து நிறுத்துகிறது. உங்கள் வாழ்க்கையை வந்து ஒரு கண்ணாடி மாதிரி இப்படி நீங்கள் பார்க்கலாம், இவ்வளோ நாள் வாழ்ந்த வாழ்க்கையை. அந்த தருணத்தில் தங்கள் வாழ்வின் மிக முக்கியமான விஷயங்கள் குறித்தும் மிக பெரிய சாதனைகளால் கருதும் வாழ்வின் உறவுகள் குறித்தும் கவனம் செலுத்த முனைகிறார்கள். இதெல்லாம் நம்ம சாதிச்சிட்டோம்னு நினைக்கிறாங்க, எதுல எல்லாம் கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறாங்க, இதெல்லாம் பார்க்குறாங்க. பொதுவாகவே இந்த வயதானவர்களுக்கு வந்து யாரையாவது ஒருத்தர் தேடிட்டு இருப்பாங்க. நாங்கள் அவங்கள சந்திக்கணும், அவங்கள நான் இது பண்ண விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்கலாம். பட் அவங்களோட இயலாமை, உடல் வந்து டீகம்போசிங் ஆகுதுன்னா அவங்க உடல் ரீதியான செயல்பாடு இல்லாதனால அதை பெரும்பான்மை அதை எதுவும் பண்ண மாட்டாங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு தோணுது. இந்த நினைவுகள் எல்லாம் பெரும்பாலும் ஒரு சுவாரஸ்யமான மிகவும் அர்த்தமுள்ள ஆறுதலான வழிகளில் அவர்கள் முன் தோன்றுகிறது. அவை வாழ்ந்த வாழ்க்கையை உறுதிப்படுத்துகிறது, இறப்பின் மீதான பயத்தை குறைக்குதுங்கிறாங்க. ஏன்னா சாக போறோம்னு பயந்துட்டு இருக்கிறவருக்கு அவர் ஒரு மரணத்தில் விளிம்பில் இருக்கும்போது எதிர்பார்ப்பது என்னவென்றால் உளவியல் ரீதியான துன்பத்தை அனுபவிப்பார்கள். ஆனால் அவ்வாறு இல்லை. அதாவது சைக்காலஜிக்கலாக நிறைய துன்பங்களை அனுபவிப்பாங்கன்னு தான் சொல்றாங்க, இல்லை அப்படின்னு இந்த ஆய்வு சொல்லுது. இப்போ மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி கடைசி காலங்கள், அவர் இறப்பு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருக்கு பேச்சு இல்லை.
அவருடைய ஏறத்தாழ யாரும் அவருடைய குடும்பத்தினரோ அவருடைய கட்சிக்காரங்களோ அவர் மீது அபிமானம் வச்சிருக்கவங்களோ தப்பாக எடுத்துக்க கூடாது. அவருடைய கடைசி காலங்களில் இப்போ நம்ம சொன்ன ஆய்வு தான் நடந்திருக்கும். அவர் செஞ்ச சில செயல்கள் அவருக்கு ஞாபகம் வரும். ஆனால் அவர் மன உளைச்சலுக்குள்ளாக இருக்க மாட்டார். அது நான் நல்ல உறுதியாக சொல்ல முடியும். அப்போது ஏன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு நபருங்கிறனால சக காலத்தில் வாழ்ந்த மனிதர், அவருடைய அரசியல் வாழ்வில் நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு இருப்பார். அவர் பேச்சு வராது. பட் ஏன் ரியலைஸ் அவருடைய விசுவலைஸ் பண்ண முடியுது, அவரால் பண்ண முடிஞ்சிருக்கும். அது நிறைய சம்பவங்கள் இருக்குது. அதுக்கு அவர் கருணாநிதியுடைய இறுதி நிகழ்ச்சிகள், அதாவது கடைசி காலங்களில் அவருடைய போட்டோக்கள் வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். எங்கள் ஆய்வில் ஏற்பட்ட 88% மக்கள் இந்த அனுபவங்கள் ஒன்றாவது தங்களுக்கு ஏற்பட்டதாக கூறினார். இது வழக்கமான வீதத்தை விட அதிகமாக இருந்தது. அதாவது இது ஒரு பர்சன்ட் அதிகம் இந்த மாதிரி அனுபவங்கள் ஏற்படுது, பழசு நினைச்சு பார்க்கறது இதெல்லாம். காரணம், தினந்தோறும் ஆய்வுகளில் அவங்க ஈடுபட்டு அனுபவங்களை குறித்து கேட்கும்போது 88% மக்களுக்கு இது ஈடுபடுது. மரணம் உடனடியாக நிகழ்வதல்ல, அது ஒரு செயல்முறை. ஏன்னா மரணங்கிறது டக்குன்னு நிகழ்றது, அது ஆக்சிடென்ட்டுங்கிறது வேற, அதில் ஏற்படுற மரணங்கள் இல்லை, மரணம் நோய் வாய்ப்பட்டிருப்போம். எனவே ஒரு திங்கட்கிழமை அவங்கள்ட்டேருந்து ஒரு பதில் வரும், வெள்ளிக்கிழமை அதை விட ஒரு வித்தியாசமான ஒரு பதிலை நீங்கள் பெறலாம். நோயாளிகள் மரணத்தை நெருங்கும்போது இந்த நிகழ்வுகளின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதாவது திங்கட்கிழமை ஒன்று வெள்ளிக்கிழமை ஒன்று சொல்கிறத நீங்கள் கேட்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ எப்படி அதை கம்யூனிகேட் பண்ணுறாங்கன்றத பொறுத்து, திங்கக்கிழமை என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது ஞாபகம் இல்லாமல் சொல்கிறது இல்லை. அந்த கருத்துக்கள் வந்து அவங்களுடைய மரணம் நெருங்க நெருங்க சில கருத்துக்களை வந்து அவங்களுக்கு உறுதியாக்குது. இதுதான் நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிறத உறுதியாக்குது. அதை மாதிரி இடங்கள்ல அந்த பதில் மாறுபடுது அப்படிங்கிறது அந்த ஆய்வுடைய இது. அப்போ காலத்தில் பின்னோக்கி பயணம் கூட செய்கிறாங்க அவங்க. ஏன்னா மரணம் வந்துருச்சு, நீ அவங்களுடைய எண்ணங்கள்லாம் பின்னோக்கி போகும். காலத்தை பின்னோக்கி பயணம், அந்த பின்னோக்கி பயணம்னா நம்ம போன வருஷம் அந்த வயதில் என்ன பண்ணோம், இந்த வயதில் என்ன பண்ணோம், அப்போ இது மரணம் நெருங்க நெருங்க இதுதான் அதிகரிக்கிறதா அந்த ஆய்வுகள் சொல்லுது. இப்போ இவங்களுக்கு கிளியர் விஷன் என்ன கிடைக்குது அப்படின்னா, இது ஒரு மாயத்தோற்றம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மாயத்தோற்றத்துக்கு இதில் ஒன்றும் வழி இல்லைன்றது உறுதியாகி போச்சு. இப்போ குடும்பத்தை இவங்களுக்கு கடைசி நாட்களில் கண்ணில் என்ன தெரியும்? இப்போ இந்த காணொலியுடைய முதல்ல சொன்ன மாதிரி குழந்தைகள் அவங்களுக்கு இறந்து போன குழந்தைகள், மிக நெருக்கமான உறவினர்கள், அவர்களை பற்றிய நினைவுகள், அவர்கள் செஞ்ச காரியங்கள், அதனால் இவர் பெற்ற நன்மைகள், இதில் ஒரு இவருக்கு ஒரு தாக்கம் ஏற்பட்டு மரணத்தை பற்றி பயத்தை குறைச்சிட்டு இவர் இந்த சிந்தனையிலேயே முங்கிட்டு இருக்கிறதா இந்த ஆய்வுகள் சொல்லுது. அப்போது இப்போ இதை பற்றி ரொம்ப அதிகமான ஆய்வுகள் செஞ்சிருக்காருன்னா இவர் ஒருத்தர் தான், கிறிஸ்டோபர் கருங்கிற மருத்துவர் மட்டும்தான் பண்ணியிருக்காரு. இப்போ இவங்களுக்கு என்ன நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, எது நல்லதோ அதுதான் இவங்க நினைவுக்கு வருது. ஏன்னா அது வந்து நல்லது மட்டும் ஏன் நினைவுக்கு வருது? இப்போ நான் என்னோட இதில் சேனலில் நமக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் அப்படின்னு ஒரு தொடர் எழுதிட்டு இருக்கிறேன். நாம் செஞ்ச செயல்களெல்லாம் பதிவாகும். ஒவ்வொரு செயலும், அது நல்ல செயல் கெட்ட செயலாம் விட்டுருங்க, நீங்கள் என்ன பண்ணாலும் பதிவாகும், என்ன பேசினாலும் பதிவாகும். அந்த பதிவுகள் உங்களுடைய பழக்கமாக மாறும். பழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும். அதனால் நீங்கள் அந்த உங்களுக்குள்ள பதிவாகிறத பற்றி கவனமாக இருங்கன்னு அடிக்கடி போட்டுட்ருக்கேன். அந்த தொடர் பார்த்தாலே தெரியும், நமக்குள் இருக்கும் ஒரு ஜெராக்ஸ் மிஷின், மனிதனுக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் போட்டிருப்பேன். ஸோ அதனுடைய விளைவு தான் இப்போ நான் போடுற அந்த தொடர் இருக்கு இல்லையா, அந்த எழுதி தொடர், அந்த தொடரில் இருக்கிற சார்ந்து தான் இதுவும். அவங்களுடைய நினைவுகள் அவங்களை நோக்கி திரும்புது. எங்கேருந்து திரும்புது? அப்போ எங்கேயோ சேமித்து வைக்கப்பட்டிருக்கணும் இல்லையா? இப்போ நம்ம சேமிச்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றது உறுதியாகுதா? அறிவியல் பூர்வமான தொடர்கள் தான் நம்ம தொடர்கள் எல்லாமே. இந்த தொடரில் நீங்கள் பாருங்கள், என்னுடைய நமக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் தொடர் பாருங்கள், இதே தான் இருக்கும். ஸோ இந்த நிகழ்ச்சி சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் அந்த தொடர் எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நம்மளுடைய தொடருக்கு தொடர்ந்து இது மாதிரி ஒரு ஆதாரங்கள், அறிவியல் ஆதாரங்கள், ஆய்வு முடிவுகள் வந்து கிடைக்கும். ஆக ஒரு இறந்த மரணத்தை நெருங்கக்கூடிய நபர்களுடைய கண்களில் சில காட்சிகள் தெரிகிறது என்பதும், அவர்கள் தங்களுடைய பழைய வாழ்க்கையை நினைத்து பார்க்கிறார்கள் என்பதும் இந்த ஆய்வின் மூலம் உறுதியாகிறது. தொடர்ந்து இது போன்ற மருத்துவ சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். நன்றி, வணக்கம்.